குழப்பம் என்று யாருக்கு என்ன வரும்? தங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா குழம்பிடுவாங்க, ஏன் இது நடந்துச்சு? அது எஸ்பெஷலி பாத்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கை அற்றவர்களுக்கு கூட எந்த பிரச்சனையும் இல்லை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? கடவுள் நம்பிக்கையே இல்லாம இருக்கிறாங்க பாருங்க, அவங்க லைஃப்ல ஏதோ ஒண்ணு நடக்குது, திடீர்னு ஒரு துர்மரணம் நடக்கிறது, தங்களுடையவர்கள் யாரோ ஒருத்தர் மரிச்சு போயிட்டாங்கன்னா அவங்க என்ன நினைச்சுக்குவாங்க? இது இயற்கை, இப்படித்தான் இருக்கும். அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னு வைங்க, அவங்க என்ன நினைப்பாங்க தெரியுங்களா? ஏன் கஷ்டம் வந்துச்சு? ஏதோ இயற்கையா வந்துருச்சு, அல்லது என்கிட்ட ஏதோ பிரச்சனை இருக்கு, அல்லது யாரோ ஒருத்தர் இதுக்கு சூழ்நிலையை வச்சிருக்கு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஆனால் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களிடத்துலதான் பெரிய குழப்பமே வருது. முக்கியமா நமக்கு, என்னுடைய நெருங்கிய உறவுகளோ என் வீட்லயோ கூட ஏதோ ஒரு மரணம் நடந்து விட்டது, அவ்வளவுதான், எனக்கு எல்லாமே கேள்வியா இருக்கு. ஏன் இது நடந்துச்சு, ஏன் இது நடந்துச்சு, நான் என்ன செய்யாம விட்டேன்? மாற்று மதக்காரர்கள் நிறைய பேர் இது மாதிரி புலம்பி நான் கேட்டிருக்கிறேன். அவர்களுடைய சாவு வீட்டுக்கெல்லாம் போனா சொன்னா அவங்க எல்லாம் இதே மாதிரிதான் சொல்லுவாங்க, நான் உனக்கு கூழு ஊத்தலையா, நான் வந்து உனக்கு வந்து இதை செய்யலையா, அதை செய்யலையா, உனக்கு நான் அந்த பணிவிடைகளை செய்யவில்லையா, என் வீட்டுல நீ எப்படி இதை அனுமதிக்கலாம் அப்படின்னு பயங்கரமாய் புலம்பிக் கொண்டிருப்பார்கள். அதை மட்டும்தான் நாம செய்யல. ஆனா மனசுக்குள்ள ஃபுல்லா நமக்கு குழப்பம் இருக்கிறது, ஏன் இது நடந்துச்சு? அதேதான் அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையிலே சொல்லுகிறார். எங்களுக்கு சில விஷயங்கள் ஏன் நடந்தது என்று தெரியவில்லை, எதற்காக இது நடக்கிறது எங்களுக்கு தெரியல, இது ஏன் நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியல. அதான் அதன் சரியான அர்த்தம். அவர் சொல்ல வந்ததனுடைய விளக்கம். நாம நினைக்கிறோம் இவர் அப்போஸ்தலர், அவருடைய வாழ்க்கையில அப்ப இதெல்லாம் தெரியாதா? அவரே சொல்லுகிறார், எனக்கு பல விஷயங்கள் குழப்பம் இருக்கிறது, ஆனாலும் கூட நாங்கள் மனம் முறிவடைந்து போகிறது இல்லை.